என்ஆர் காங்கிரஸும் விஜயும் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு சேர மாட்டாங்கன்னு நான் சொல்ல முடியாது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஆட்சி அமைக்க முடியும்னா சேர்ந்துருவாங்க.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
தவெகவின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து அந்த ஊருக்காரு.
பாண்டிச்சேரிக்காரர் தான்.
அந்த ஊரில் எம்எல்ஏவாக இருந்ததால தான் அவர் பேர் புஸ்ஸி ஆனந்த்னு வந்தது, புஷின்ற தொகுதி. ஸோ காங்கிரஸ் லீடர்ஷிப் வந்து டிஎம்கேவை வந்து இன்னைக்கு வேற வழி இல்லாமல் இருக்காங்க. இப்போ ஏடிஎம்கே அவங்க காங்கிரஸ் ஏடிஎம்கேட அலையன்ஸ் வைக்காத கட்சி இல்லை, வச்சிருக்காங்க.
கண்டிப்பா வச்சிருக்காங்க.
பட் இன்னைக்கு அவங்களுக்கு ஆப்ஷன் க்ளோஸ் ஆயிருக்கு, because they're having alliance with BJP.
ம். BJP BJP இருக்காங்க.
So இன்னைக்கு விஜய் உடைய அரசியல் வருகை ஒரு இன்னொரு டோரை ஓப்பன் பண்ணியிருக்கு Congress.
ம். ம். இன்னும் ராகுலோட ரேடார்ல விஜய் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
Sengottaiyan is an experienced man, அதனால் அவர் பெட்டர் ஆர்கனைசர்.
ம். ம். மெயினா ஒரு இன்னொரு சொல்றாருன்னா, இந்தியாவே வியக்கிற மாதிரி ஒரு சின்னம் ரெடி ஆயிடுச்சு, கூடிய சீக்கிரத்துல அந்த அறிவிப்பு வரும், அதுக்கப்புறம் எல்லாரும் அலற போறீங்க அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு.
அதுதான்
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் திரு ck mathivanan நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், விஜய் தமிழகத்தை விட்டு பாண்டிச்சேரியில பொதுக்கூட்டம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள். பாண்டிச்சேரியில என்ன அரசியல் பேசுவார்னு எதிர்பார்க்குறீங்க?
இப்போ விஜய் வந்துங்க வெறும் he is not confined to Tamil Nadu. அவர் வந்து ஒரு சவுத் இண்டியன் மெட்டீரியல் தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதாவது Tamil Nadu, Pondicherry, Kerala, Karnataka to some extent, Andhra, Telangana to some extent. So ஒரு சவுத் இண்டியன் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஒரு ஆக்டர். அதனால் வந்து பாண்டிச்சேரியில் என்ன பண்ண போகிறாருன்னா, பாண்டிச்சேரி வந்து தமிழர்களுடைய அடுத்த இது தானே அது. Even when I visited Sri Lanka ஒரு 2 months back, I could see எவ்வளோ பெரிய அதாவது ஸ்வெல் கிரவுண்ட் ஸ்வெல் ஃபார் விஜய்ன்றது ஸ்ரீலங்காவில். அதே மாதிரி மேபி மலேசியாவில் இருக்கலாம். இப்போ ஜனநாயகன் வேறு அங்கே தான் ஆடியோ லான்ச் பண்ணுறாங்க ரொம்ப. அதனால் he should not be confined to Tamil Nadu state alone அப்படின்றது ஃபஸ்ட்டு என்னுடைய சப்மிஷனு. ரெண்டாவது, பாண்டிச்சேரி வந்துங்க ஒரு யூனியன் டெரிட்டரி, 30 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது.
தவெகவின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து அந்த ஊருக்காரு.
பாண்டிச்சேரிக்காரர் தான்.
அந்த ஊரில் எம்எல்ஏவாக இருந்ததால தான் அவர் பேர் புஸ்ஸி ஆனந்த்னு வந்தது, புசின்ற தொகுதி. அப்போ அதனால் வந்து அதில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது ரொம்ப நேச்சுரல் தான்.
ஒருவேளை எம்ஜிஆர் மாதிரி பாண்டிச்சேரியை முதல்ல நம்ம டார்கெட் பண்ணுவோம்.
அப்படிலாம் கிடையாது. முதல்ல ரெண்டாவதெல்லாம் இல்லை, பாண்டிச்சேரியே வந்து அவங்க குறி வச்சுட்டு எப்போவுமே தமிழ்நாடை வச்ச மாதிரி தான் பாண்டிச்சேரியை வச்சுருக்காங்க. இப்போ கேரளா அதெல்லாம் வேறு டிஃப்ரெண்ட்டு. பட் ஆனால் பாண்டிச்சேரி தமிழ்நாடு வந்து எல்லாமே ஒரு மாதிரியான இதுதான். கடலூரை தாண்டினா வந்து பாண்டிச்சேரி. ஸோ தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் naturally it will reflect in Pondicherry. அதே போல் விஜய்க்கு ஃபேன் ஃபாலோயிங் அதெல்லாம் வந்து அது ஒரு எக்ஸ்டெண்டட் ஏரியா ஆஃப் தமிழ்நாடு மாதிரி தானே.
இல்லை அங்கே ஒருவேளை அங்கேயும் திமுக கூட்டணியை விமர்சிக்க வேண்டிய தேவை இருக்குமா சார்? இல்லை ஏன்னா அங்கே
இல்லை, அங்கே ஆளும் கூட்டணி வந்து என்ஆர் காங்கிரஸ், பாஜக, திமுக, அதிமுக, பாமக, விசிக அதெல்லாம் அங்கே ஒன்றும் பெரிய ஃபோர்ஸ் இல்லைங்க. காங்கிரஸ் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே அவங்களுக்கு வந்து நாராயணசாமின்னு பழைய சீஃப் மினிஸ்டர் தான் வந்து இப்போவும் ஃபேஸாக இருக்கார். ஈவன் ரங்கசாமியும் காங்கிரஸ்காரர் தானே. அவருக்கு சீஃப் மினிஸ்டர் கொடுக்காம நாராயணசாமி கொடுத்ததால் அவர் கட்சியை உடைச்சிக்கிட்டு தனியாக என்ஆர் காங்கிரஸ்ன்னு ஃபார்ம் பண்ணி, அவர் துரதிருஷ்டம் பாருங்கள், பாஜகவோட அலையன்ஸ் வச்சு ஒரு காங்கிரஸ்காரர் ஆட்சி நடத்துகிறாரு. பதவி ஆசை, அதிகார போதை எல்லாரையும் ஆட்டுறது. அந்த மாதிரி அவரையும் ஆட்டிடுச்சு. ஆனால் இப்போ அவர் is suffering a lot. அதாவது பாஜக வந்துங்க முதல் பலி வந்து கூட்டணியில் இருக்கிறவனை தான் அடிக்கும் எப்பவுமே. அது மகாராஷ்டிராவாக இருக்கலாம், பீகாராக இருக்கலாம், ஜார்க்கண்டாக இருக்கலாம், எந்த ஸ்டேட்டில் போனாலும் ஆந்திராவாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு யாரோட தமிழ்நாடும் அந்த தானே அதிமுகவை எத்தனை கூறு போட்டு வச்சுருக்காங்க. ஸோ பாஜகவினுடைய பிறவி குணமே தன்னோட கூட்டணியில் இருக்கிறவன் தனக்கு ஒத்துழைக்கிறவனை காலி பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. ஸோ அதனால் is also feeling. அதனால் ஒரு எண்ணம் முன்னால் என்ன இருந்ததுன்னா, அதாவது புஸ்ஸி ஆனந்தும் காங்கிரஸ் என்ஆர் காங்கிரஸும் தலைவர் ரங்கசாமியும் க்ளோஸாக இருக்காங்க, இருந்தாங்க இல்லை இருக்காங்க.
இன்னும் இருக்காங்கன்னு நம்புறீங்களா?
இவர் பிறந்த நாளுக்கு வந்து அவர் வீட்டுக்கே வந்து personal friendship, Political relationship வேறு, பர்சனல் ஃப்ரெண்ட்ஷிப் வேறு.
okay. ம் ம்
ஸோ ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு க்ளோஸு. அதனால் நேச்சுரலாக வாழ்த்தெல்லாம் சொன்னார். விஜய் கட்சி ஆரம்பித்த போதெல்லாம் வாழ்த்து சொன்னார்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்து நிச்சயமாக வந்து விஜய்யும் அவரும் டையப் ஆகும் பாண்டிச்சேரியில்.
அப்புறம் ஏன் நீங்கள் ரோட் ஷோக்கு ஏன் அனுமதி கொடுக்கலன்னு நினைக்கிறீங்க அரசு?
இல்லை நான் சொல்ல வரேன், டையப் ஆகும்னு நம்ம எதிர்பார்த்தேன்.
ஆ ஓகே.
பட் ஆனால் பிஜேபியை விட்டுட்டு அவர் வர தயாராக இல்லை.
நீங்கள் எங்கள் கூட வாங்கன்றாங்க. அதாவது விஜயை வந்து அவங்க சேர்த்துக்கிறதுக்கு அதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க.
தயாரா இருக்காங்க. ம்.
ஆனால் விஜய்க்கு வந்து கொள்கை எதிரியோட தமிழ்நாட்டில் கிடையாது, பாண்டிச்சேரியிலன்னா அது ரொம்ப சிக்கலாயிடும், தர்ம சங்கடம் ஆகிடும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால தான் அவங்க சேர முடியல.
ம்.
ஸோ ஆனால் எனிமீஸ் கிடையாது. என்ஆர் காங்கிரஸும் விஜயும் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு சேர மாட்டாங்கன்னு நான் சொல்ல முடியாது.
விஜயும். ம். ம்.
தேர்தல் முடிவுகள் எப்படி வருது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஆட்சி அமைக்க முடியும்னா சேர்ந்துருவாங்க.
கரெக்ட்.
ஆனால் இன்னைக்கு ஏன் ஒரு ஆளை பாஜகவை கழட்ட முடியலன்னா தனிப்பெரும்பான்மை கிடையாது. 15 சீட் இல்லை அவருக்கு, 30ல் 16 வேணும் இல்லையா?
ஆமா. கண்டிப்பா.
அதனால் அது இல்லை. இப்போ அதை கழட்டி விட்டால் ஆட்சி போயிடும், அதிகாரம் போயிடும். ஸோ அதனால் இன்னைக்கு வர முடியல. பட் இதே நிலைமை தொடரும் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுன்னு சொல்ல முடியாது.
அப்படின்னு சொல்ல முடியாது. சொல்ல முடியாது.
ஏன்னா நேச்சுரல் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, அலைஸு.
ம்.
அவருக்கும் பிஜேபியை பிரின்சிபலாக பிடிக்காது.
ம்.
பட் வேறு வழி இல்லாமல் ஆட்சியில் இருக்கணுன்றதுக்காக, முதல்வர் பதவியில் தொடரணுன்றதுக்காக கசப்பான மருந்தை சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ தேர்தலுக்கு பிறகு நிலைமைகள்லாம் மாறலாம். அப்போ வந்து இன்னைக்கு அவர் முதல்வர் வேட்பாளர் இருக்கார். காங்கிரஸ் வந்து இன்னொரு ஆப்ஷன் தவெகவுக்கு.
பாண்டிச்சேரி. ஓ! இங்க நம்ம திமுக கூட இருக்கிறதுனால இங்க விட்டுருவோம்.
இல்லை இல்லை இல்லை, அது ஆப்ஷன்னா தமிழ்நாட்டில் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, கோயிங் ஆன்ல ரூமர்ஸு, தவெகவோட போய் சேரும் பட்சத்தில் அது வந்து போனஸாக பாண்டிச்சேரிலையும் சேர்ந்துருவாங்க.
அங்க. ஆமா. ம்.
ஆனால் என்னன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் முதலமைச்சராக இருங்க, பாண்டிச்சேரியில் காங்கிரஸ் முதலமைச்சர், இதுதான் ஃபார்முலா.
ம்.
அப்போ அங்கே வந்துட்டு தவெக கெனாட் கிளைம் நாங்கள் முதலமைச்சர் ஆகணும், எங்களுக்கு மெஜாரிட்டி தொகுதி.
ம்.
ஏன்னா அது ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் பார்ட்டி காங்கிரஸ் பாண்டிச்சேரி.
இன்னமும் ராகுல் ரேடார்ல விஜய் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? இன்னும் ராகுலோட ரேடார்ல விஜய் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்காருங்க. இல்லைன்னா இப்படி பிரவீன் சக்கரவர்த்தி வந்து ஏன் சந்திச்சு பேசுகிறாரு?
ம். மாநில தலைவர் எனக்கு அப்படிலாம் நாங்க யாரையும் அனுப்பவே இல்லைன்றாரு.
ஏங்க நேஷ்னல் லெவல் லீடரை வந்து மாநில தலைவர் அங்கே அனுப்புவார்.
ம்.
ரெண்டாவது மாநில தலைவர்கிட்ட சொல்லிட்டு தான் நேஷ்னல் லெவலில் அவங்க காய் நவுத்துவாங்களா?
அப்படி பார்த்தா நேஷனல் லெவல்ல இந்த ஸ்டாலினுக்கும் ராகுலுக்குமான ஒரு இணக்கம் மாநில தலைமையை விட பயங்கர நெருக்கமா இருக்காங்களே.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் வந்து இது நான் சொன்ன ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி கிளாஸ்மேட்ஸு.
சகோதரர்கள் என்ற அளவுக்கு, சகோதரர் என்ற அளவுக்கு இருக்காங்களே சார்.
அது பாருங்க, இதே திமுக வந்துங்க எப்படிலாம் அண்டர் அண்ட் டீலிங் பிஜேபியோட வச்சிட்டு இருக்காங்க, ஆர்எஸ்எஸ் லீடர்ஷிப்போட எப்படி நெகோஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் காங்கிரஸ் தலைமைக்கு தெரியாமல் இல்லைங்க.
ம்.
They know the moment Jayalalithaa வெளியே வந்த உடனே வாஜ்பாயை கவுத்துட்டு கலைஞர் போய் சேர்ந்தாரா இல்லையா?
சேர்ந்தார்.
ஸோ இன்னைக்கும் சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷ்குமாரோ if they are creating trouble for Modi BJP, DMK will extend. அவங்களுக்கு தேவை பவர். இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்கள், எப்படி ஒரு மாநில கட்சி, இந்தியாவிலேயே மாநில கட்சி ஒரு 25 வருஷமாக மத்தியில் பங்கு எடுத்துட்டு இருக்குது.
ம்.
எந்த ஆட்சி வந்தாலும் என்டிஏ, யூபிஏ 1, 2லேயும் கொஞ்சம், அப்புறம் வந்துட்டு நேஷ்னல் ஃப்ரண்ட் விபி சிங்கு, அப்புறம் யுனைடெட் ஃப்ரண்ட்டுன்னு தேவகவுடா குஜராத்.
யூபிஏ 2. ஃப்ரண்ட்டு இருந்தது.
இப்படி ஒரு 25 வருஷம் திமுக ஆட்சிகள் மாறும் காட்சிகள் மாறும், ஆனால் முரசொலி மாறும்னு டிஆர் பாலுவும் மத்திய அமைச்சர்களாக தொடருவார்கள் போது என்ன அவங்களுக்கு ஐடியாலஜி, என்ன பெரிய கொள்கை குன்றுகள், அவங்க கொள்கை சித்தாந்தம்லாம் ரொம்ப இது பண்ணுவாங்களா?
ம். ம். ம்.
அதனால அதெல்லாம் காங்கிரஸுக்குன்னு தெரியும்.
ம்.
எந்தாவது ஒரு நாள் டப்புன்னு ஜம்ப் ஆவாங்க.
ஓகே.
அதுக்கு ஒரு ஒரு தத்துவம் சொல்லுவாங்க, ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்ற மாதிரி மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி.
மாநிலத்தில் சுயாட்சி.
இவங்க வாஜ்பாய் கிட்ட கூட்டணி வச்சா அது வந்து கொள்கை ரீதியாக காமன் மினிமம் ப்ரோக்ராம் அடிப்படை. அப்போ தான் குஜராத்தில் வச்சு அடித்தார் யார்? Modi as chief minister.
Modi.
ஆயிரக்கணக்கான முஸ்லீம்கள் வர் பட்சர்ட், கில்டு. அமெரிக்கா உள்பட உலக நாடுகள் கண்டித்து அவருக்கு விசாவே கொடுக்க மாட்டேன்ட்டான் அமெரிக்கா.
ம்.
அப்புறம் பிரைம் மினிஸ்டர் ஆன பிறகு வேறு வழி இல்லாமல் விசா கொடுத்தாங்க அமெரிக்காவில். அதனால் வந்துங்க அப்போல்லாம் வந்து திமுக 4 அமைச்சர்கள் வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் நல்லா ஃபெவிக்கால் போட்ட மாதிரி உட்காந்துட்டு இருந்தாங்க. மைனாரிட்டிஸ் பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை, மனித உரிமைகளை பற்றி கவலை இல்லை, சமூக நீதி பற்றி கவலை இல்லை, மத நல்லிணக்கத்தை பற்றி கவலை இல்லை.
ம்.
ஆனால் இன்றைக்கி அவங்க தான் எல்லாத்துக்கும் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ காங்கிரஸ் லீடர்ஷிப் வந்து டிஎம்கேவை வந்து இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் இருக்காங்க. இப்போ ஏடிஎம்கே அவங்க காங்கிரஸ் ஏடிஎம்கேட அலையன்ஸ் வைக்காத கட்சி இல்லை, வச்சிருக்காங்க.
கண்டிப்பா வச்சிருக்காங்க.
பட் இன்னைக்கு அவங்களுக்கு ஆப்ஷன் க்ளோஸ் ஆகிருக்கு, because they're having alliance with BJP.
ம். BJP இருக்காங்க. BJP இருக்காங்க.
So இன்னைக்கு விஜயுடைய அரசியல் வருகை ஒரு இன்னொரு டோரை ஓப்பன் பண்ணியிருக்கு காங்கிரஸுக்கு.
ம். ம். ம்.
இவ்வளோ நாள் அந்த டோர் இல்லை, 2 வருஷத்துக்கு முன்னால்.
ஆனா எப்படி காங்கிரஸை நம்பி, விஜய் நம்பி காங்கிரஸ் போவாங்கன்னு நினைக்கிறீங்க? அன்ப்ரூவன் அன்செட்டில்டா இருக்க ஒரு கட்சியை எப்படி நம்பி போக முடியும்?
இப்போ என்னங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனாங்க பெரிய அதை நம்பி போகிறதுக்கு 2029 தாங்க.
ம். இல்லை சார், திமுக கிட்ட இருந்தா 29 தான்.
காங்கிரஸை பொறுத்தவரையில் 2029 தாங்க.
எஸ் எஸ் எஸ்
இப்போ திமுகவோட சேர்ந்து ஒரு 15 எம்எல்ஏவோ அல்லது தவெகவோட சேர்றதால 12 எம்எல்ஏவோ இல்லை 8 எம்எல்ஏவோ இல்லை எதுவுமே வரலனாலும் என்ன நடக்க போகுது?
எம்எல்ஏ.
ஆட்சியில் தேர்தல் முடிஞ்சோன்னா ஆட்சிக்கு இவங்களுக்கு சம்மந்தம் இருக்க போகிறதில்ல.
ம். ம்.
பட் விஜய் கூட சேர்ந்தா என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னா, if he wins they will be part of the government, they will get more seats offered than DMK.
ம்.
அப்போது இதெல்லாம் கிடைக்குமா? திமுக வந்து நாங்கள் கொடுக்குறதெல்லாம் எம்எல்ஏ சீட்டு, அது வந்து வெறும் சீட்டுன்றாங்க.
அது வந்து வெறும் சீட்டு.
அது காலம்தான் சொல்லணும்.
ம்.
திமுகவும் 2 எம்எல்ஏ தான் ஜெயிச்சு 232 தொகுதியில் தோத்த கட்சி தான். ஒரு எம்பி கூட இல்லாமல் பார்லிமெண்ட்டில் அன்ரெப்ரசன்டடான கட்சி தான் திமுக.
இருந்தது.
என்னவோ அது வலிமை வாய்ந்த கட்சி, 10 தோல்வி பழனிசாமிலாம் இவங்க மற்றவங்களை கிண்டல் பண்ணுறாங்களே, எம்ஜிஆர் இருக்கும்போது 13 வருஷம் வந்து வெளியே தானே இருந்தாங்க திமுக கலைஞர்லாம்.
ம்.
அதனால் ஒவ்வொரு கட்சிக்கும்
ஸோ அப்போ விஜய்க்கும் அந்த காங்கிரஸ் அந்த ஆப்ஷன் இருக்கும், அவங்களுக்கும் விஜய் ஒரு ஆப்ஷனாக இருக்காங்க இப்போ வரைக்குமே.
விஜய்க்கு பெரிய ஆப்ஷனாக இருக்குது காங்கிரஸ்.
ஓகே.
அதனால they will tend to encourage Congress தலைமையை வந்து இங்கே வாங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து எல்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
காங்கிரஸுக்கு வந்து போவாங்களா அல்டிமேட்டா, இல்லை இது
அது நம்ம காலம் தான் தெரியும்.
ஒரு பார்கெய்னிங் சிப்பாக யூஸ் பண்ணுறாங்களா?
Correct correct correct.
ஏன்னா காங்கிரஸ் வந்துங்க 2016 41 தொகுதியில் போட்டி போட்டுச்சுங்க.
ம்.
ஆனால் 8 தொகுதியில் தான் ஜெயித்தாங்க.
வச்சாங்க.
2021 அந்த 41 வெட்டி 25 ஆக்கிடுச்சு திமுக.
விட்டாங்க.
இப்போ 18 தொகுதியில் ஜெயிச்சாங்க, ரைட்டுங்களா?
ம்.
இப்போ 26 எத்தனை தொகுதி கொடுப்பாங்கன்னு தெரியலையே. ஒரு பக்கம் விசிகாவை கிளப்பி விட்டு நாங்கள் தான் ரெண்டாவது பெரிய கட்சி திமுக கூட்டணியிலன்னு பேச விடுறாங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் இடதுசாரிகள் வந்து எங்களுக்கு அதிகமான சீட்டு பழைய முறைக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டோன்றாங்க.
ம்.
அப்போ இதெல்லாம் எதுக்காக நடக்குதுன்னா, எல்லாரும் ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்ணுங்க.
ஓகே.
ஒருத்தருக்கு ஏற்றனா இன்னொருத்தருக்கு ஏற்ற வேண்டியிருக்கும்.
ஏத்தணும். ம்.
இப்போ வேற திமுக வந்து 170க்கு மேற்பட்ட தொகுதியில் நிற்கணுன்றாங்க.
உதயசூரியன் நிக்கணும்னு பெரிய ஆசை.
இப்போ இன்னும் போன வாட்டி 7-8 தொகுதி மதிமுக உதயசூரியன் நின்னாங்க.
ம்.
இந்த வாட்டி அது முடியாதுன்ட்டாங்க. நாங்கள் எங்கள் சின்னத்தில் தான் நிற்போன்றாங்க.
ம். நிப்போன்றாங்க.
அப்போ குறையுது, திமுக சின்னத்தில் நிற்கிறவங்க குறைய போகிறாங்க.
ம்.
அப்போ இருக்கும்போது இது ஒரு பெரிய சிக்கலாக தான் வரும்,
ஸோ அந்த தொகுதி அந்த உடன்படிக்கை சமயத்தில் ஒரு சிக்கலை உருவாக்கும்.
சிக்கல் வரும். அப்போ காங்கிரஸ் கட்சி வந்து அதுக்கு தான் ஒரு இதுவாக விட்றாங்க.
டோரை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க.
இங்கே அஃபிஷியலாக போய் பேசுங்க. அது என்ன இண்டிகேஷன்னா, we want to continue our alliance with DMK only, but you should not treat us shabbily. எங்களை இன்சல்ட் பண்ணக்கூடாது, எங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை உங்களை விட்டா
ஓகே. ஓகே. அப்படின்னு சொல்லாதீங்க.
அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்கப்பா. எங்களுக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது, பெட்டர் ஆப்ஷன் இருக்குது.
ம். ம். ம்.
இதுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, கரப்ஷன் சார்ஜஸ் இருக்குது, பேர் கெட்டு போயிருக்கு. இது புது கட்சி, கட்சி வளரணும்னு சொன்னால் என்ன கேட்டால் I will advise Congress to align with TVK.
அது வேற கதை. ம்.
ஏன்னா இந்த திமுக அண்ணா திமுகவில் போய் சேர்ந்து அவங்களுக்கு எந்த பாத்தியதையும் எந்த ரோலும் இருக்க போகிறதில்ல கவர்மெண்ட்டில்.
ம். ம்.
அப்புறம் ஒரு 7 பேர் எம்எல்ஏவாக இருப்பான், இல்லை 10 பேர் எம்எல்ஏவாக இருப்பான், அவ்வளோதான்.
ம்.
அவங்கள தாண்டி கட்சி வளராது. அதனால் புது கட்சியாக இருக்கிறதால அதிகமான சீட்டும் கிடைக்கும். நிச்சயமாக இவங்களுக்கு 20 சீட்டுக்கு மேலே 40 சீட்டு கேட்டுக்கிறதா ஒரு தகவல் காங்கிரஸ் தலைமை.
20 தகவல் 20லேருந்து 25 அதே ஸ்டேட்டஸ் கோ தான் மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது மட்டும் இல்லை, இந்த வாட்டி 40 சீட்டு ப்ளஸ் ஆட்சியில் பங்கு வேணும்னு ஒரு ரைடரை வச்சிருக்காங்களாம்.
ம். ம்.
இதை காங்கிரஸ் இப்போ வச்சிருக்கு டெலிபரேட்டாக தான். இப்போ சில நேரங்களில் நாமெல்லாம் முறிச்சிக்காம உறவை அவங்க உங்களை போன்னு சொல்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா I am not at fault.
ம். okay. ம்.
அவங்க தாங்க எங்களை வந்து வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம் இல்லையா?
ம்.
ஸோ அதனால் காங்கிரஸ் என்ன பண்ண போகுதுன்றது யாருங்க தெரியாது. It is a more experience political party than any other party in India.
Correct sir.
அதனால் காங்கிரஸ் வந்து சும்மா செல்வ பெருந்தகை சொல்கிற மாதிரி யாரோ வந்தாங்க யாரோ போனாங்க எங்களுக்கு தெரியாது, நாங்கள் விளக்கம் கேட்போம். இவர் விளக்கம் கேட்பாரா மத்திய தலைமை கிட்ட?
ம்.
மத்திய தலைமை ஒரு லெட்டர் போட்டுச்சுன்னா இவர் சீட்டே காலி. Because he was not elected by the grass root Congress workers.
Appointed leader.
எல்லாமே நாமினேட்டட், அப்பாயிண்டட். மல்லிகார்ஜுன் கார்கே ப்ளஷர்ல தான் இவர் இருக்கிறாரு.
ம்.
இன்னைக்கு சாயந்தரம் ஒரு லெட்டர் ஃபேக்ஸ் பண்ணாங்கன்னா சத்தியமூர்த்தி பவனுக்கு இவர் எந்திரிக்க வேண்டியதுதான்.
ம்.
புரியுதுங்களா? அதனால கார்த்திக் சிதம்பரம் தான் நாளையிலிருந்து இருப்பாருனாங்கன்னா இவர் என்ன பண்ண முடியும்?
கரெக்ட்.
அட்பெஸ்ட்டு.
ஸோ அப்போ காங்கிரஸ் ஒரு ஆப்ஷனாக இருக்கு.
காங்கிரஸ் வந்துங்க ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணுதுங்க.
ஓகே.
என்னுடைய ரீடிங் என்னன்னா, ஆஸ் அன் எலக்ட்ரிக்கல் இது ஒரு அரசியல் விமர்சகர்ன்ற முறையில் நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, நாங்கள் உங்கள் கூட தான் இருக்க விரும்புகிறோம், ஆனால் நீங்கள் எங்களை ஒழுங்காக நடத்தணும், கண்ணியத்தோடு மரியாதையோடு.
ம். நடத்துங்க. ம்.
எங்களுக்கு எந்த வழியும் போக்கிடம் இல்லைன்னு சில பேர் மாமியார் வீட்டுக்கெல்லாம் போக முடியாதவங்களை வந்து மனைவி அடித்து கிடிச்செல்லாம் கொடுமை பண்ணுவோம். உனக்கு யார் இருக்காங்க, எங்கே போக முடியும்னு.
ம்.
அப்போ அந்த மாதிரி எங்களை ட்ரீட் பண்ணக்கூடாது.
ஓகே.
எங்களுக்கு உண்டான மரியாதையை கொடுக்கணும், எங்களுக்கு உண்டான கண்ணியம், எங்கள் status as a national party எங்களுக்கு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அது தப்பு ஒன்றும் இல்லை. காங்கிரஸ் சரி, காங்கிரஸ் இந்த மாநிலத்தை ஆண்ட கட்சி, நாட்டை ஆண்ட கட்சிங்க.
ம். சரி.
இன்றைக்கும் திமுக கும்மிடி பூண்டியை தாண்டினா ஒன்றும் கிடையாது.
ம்.
எங்கே இருக்கா? கோயம்புத்தூரை தாண்டினா ஒன்றும் கிடையாது. ஆனால் காங்கிரஸ் காஷ்மீர் டு கன்னியாகுமரி இருக்குது. அதனால் வந்து காங்கிரஸ் கட்சி இவங்க வந்து காமராஜரை கூட சமீபத்தில் சிவா ரொம்ப மோசமாக பேசி அது ஒரு பெரிய பாயிலாச்சு.
சர்ச்சையாச்சு.
இப்போ முக்தார் பேசியிருக்காரு, ஒரு ஊடகவியலாளர், காமராஜரை இந்த அளவுக்கு கேவலமாக after his death so many இயர்ஸ்க்கு அப்புறம் இவ்வளோ கேவலமாக படுத்த முடியும்.
ம்.
இதெல்லாம் வந்துங்க ஒரு deliberate attempt to annoy irritate Congress.
Okay.
இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா திருச்சியில் வேலுசாமி ஒரு சீனியர் லீடர், அவர் டிஎம்கேவை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் செங்கோட்டையனை போய் திருநாவுக்கரசு போய் பார்க்குறாரு.
ம். ம்.
இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது.
ஓகே.
அதனால் ஒரு பார்கெய்னிங்காக ஒரு மெசேஜ் கொடுக்குது, எங்களை ட்ரீட் பண்ணுங்க, எங்களை வந்து ஒழுங்காக நடத்துங்க, அப்படி இல்லைன்னா எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ம்.
ஒன்றும் ஹெவன்ஸ் will not fall.
கண்டிப்பா.
இப்போ என்ன எம்எல்ஏவே இல்லைன்னா தமிழ்நாடு சட்டமன்றத்தில் காங்கிரஸ் கட்சி அழிஞ்சிருமா?
ம்.
67க்கு அப்புறம் ஆட்சியிலே இல்லை, அழியிலையே, அது இருக்குது தானே இருக்குது.
ஆனா சார், இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திக்கும் போது வந்து ஈரோட்லயும் இதே மாதிரி சிக்கல் தான், இன்னும் அனுமதி கிடைக்காம இருக்கு, இடங்களை மாத்தி கொடுங்க, சின்னதா இருக்கு, அதான் பிளேஸ் மாத்துறாங்க.
இல்லை இல்லை மாற்றுறாங்க ஆல்ட்டா. அதாவது ஈரோட்டில் வந்துங்க 75,000 பேர்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அதை செய்வாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ஆ. ம்.
ஆனால் பார்க்கிங், வெஹிக்கிள் பார்க்கிங்க்கு ஈக்குவலாக இருக்கணுன்றாங்க.
இது சிக்கல் இருக்குன்னு சொல்றாங்க. ம்.
இந்த விக்கிரவாண்டியில் சொன்ன மாதிரி
ஆனா 16ஆம் தேதி அந்த திட்டத்துக்கான அந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நடக்குது. ஆனா இன்னும் டைம் ரொம்ப கம்மியா இருக்கு.
அது பண்ணிடுவாருங்க. Sengottaiyan is an experienced man, அதனால் அவர் பெட்டர் ஆர்கனைசர்.
ம். ம். மெயினா ஒரு இன்னொரு சொல்றாருன்னா, இந்தியாவே வியக்கிற மாதிரி ஒரு சின்னம் ரெடி ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரத்துல அந்த அறிவிப்பு வரும். அதுக்கப்புறம் எல்லாரும் அலற போறீங்க அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு.
அதுதான் கப்பு முக்கியம் பிகிலுன்ற மாதிரி.
ஆ. ஏதோ ஒரு சின்னத்துல ஒரு பொடி வைக்கிறாரே சார்.
ஆமாம் ஆமாம், சின்னலாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்.
எம்ஜிஆர் ரெட்டை இலையை வச்சுக்கிட்டு தான் 15-16 வருஷம், ஜெயலலிதா 10 வருஷம் பண்ணாங்க.
ம்.
அதனால் சின்னம்ன்றது ஒரு அடையாளம் தானங்களே, ஒரு குறியீடு தாங்க.
ம்.
அது பதிலாக யாருன்றது தான் முக்கியம். Who is your chief minister, who is your prime minister, அதுதான் முக்கியம்.
ம்.
இப்போ பாஜக சின்னம் அகல் விளக்குலேருந்து எத்தனையோ மாறி தாமரைக்கு வந்திருக்கு.
தாமரைக்கு வந்தது.
காங்கிரஸ் காளை மாட்டு 2 சின்னம் நான் பார்த்துருக்கேன், ரெட்டை காளை மாட்டு சின்னம்.
வச்சிருக்கேன். ஓ! ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பசுங்கன்று, அப்புறம் ஒரு ராட்டை போட்டு ஒரு பெண் வந்து சுற்றுறது, அப்புறம் வந்து கை, இப்படி.
கை.
அதாவது சின்னன்றது ஒரு இதுதான், ஒரு அடையாளம் தானே தவிர.
ம்.
இப்போ அமெரிக்காவில் ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி அண்டு டெமோக்ராட்ஸும் கழுதை அப்புறம் யானை வச்சிட்டு இருக்காங்க, அதை வச்சா ஓட்டு போடுறாங்க.
யானை. ம்.
அது ஒன்றும் இல்லை.
ம்.
இதெல்லாம் யார் சீஃப் மினிஸ்டர், யார் ஆட்சி அமைக்கணும்னு மக்கள் நினைக்கிறாங்களோ தேடி பிடிச்சி குத்திட்டு போவாங்க.
ஃபேஸ் வேல்யூ தான். ம். ம். ம்.
அதுவும் இன்னைக்கு சிம்பல்லாம் பாப்புலரைஸ் பண்ணுறது
ம்.
டக்குன்னு 1 கோடி பேர் பார்த்துருவான், டிபியில் வச்சிருவான்.
நடந்துரும். ம்.
முந்தைய மாதிரி செவுத்துல எழுதிக்கின்னு அதை கொண்டு போய் பத்திரிகை விளம்பரம் பண்ணி உங்கள் சின்னம் பாருங்க இதுதான் உங்கள், அதெல்லாம் இப்போ தேவையே இல்லை.
ம்.
அது க்ளீனாக ஒரு நாள்லேயே முடிச்சிருவாங்க.
கரெக்ட்.
அதனால் சின்னம் ஒன்றும் பெரிய, எதுக்காக இவர் செங்கோட்டையன் ரொம்ப ட்ரமாட்டிக்காக அதை பண்ணுறாரு அப்படின்னு தெரியல.
ம். ஒருவேளை அவர் அந்த சீசன்டு பொலிட்டிஷியன் இந்த சின்னமெல்லாம் அந்த காலத்துல இருந்து பார்த்ததுனால இவருக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியுதா என்னன்னு தெரியல.
பட் ஒரு நல்ல சின்னமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.